ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நான் வந்து இன்னொரு ஒயர் பை தாங்க போடுறேன். அந்த ஒயர் பைக்கு வந்து இப்போ நான் அந்த அடி போட்டு முடிச்சிட்டேங்க. அடி போட்டு முடிச்சிட்டு வந்து இது பாருங்க, இது மாதிரி இது மாதிரி பெண்டாகவே இருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து இப்படி ஸ்டெப்பாக இருக்கிறதுக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து இரும்பு கம்பிலாங்க அது குத்தி வைப்பாங்களாங்க. இரும்பு கம்பி வந்து நமக்கு சேஃப்டி கிடையாதுங்க, கையில் ஏறப்பட்டுடும். அதனால நம்ம வீட்டில் இருக்குதுலாங்க தொடப்பு இருக்குதுலாங்க, அந்த தொடப்பு குச்சி வந்து சொருவிட்டா நல்லா ஸ்டெப்பாக இருக்குங்க. வாங்க எப்படி சொருவலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டெப்பாக இருக்கிறதுக்கோசரம் தாங்க ஐடியா. வேணா இரும்பு கம்பி கூட வாங்கி தந்தால் வாங்கிக்கோங்க. மெல்லிசாக இருக்கணுங்க கம்பி. நான் வந்து போன கூடைக்கும் வந்து தொடப்பம் தாங்க யூஸ் பண்ணேன். இந்த கூடைக்கும் தொடப்பம் தாங்க யூஸ் பண்ணுறேன். நம்மக்கிட்ட தொடப்பம் எப்பவுமே வீட்டில் எல்லா வீட்டும் தொடப்பமே இருக்கலாங்க. மேக்ஸிமம் தொடப்பமே யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா கம்பி விலை கொடுத்து வாங்கி நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாதுல்லங்க. பாருங்க நல்லா அந்த இந்த உங்கள் லைட்டாக சந்து இருக்கு பாருங்க, லைட்டாக அப்படியே இந்த இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் வரணுங்க. பொறுமையாக இது பண்ணுங்க. அப்போதாங்க அந்த இந்த பெண்டாகிறது வந்து நல்லா நெட்டாக இப்படி இருக்குங்க, நல்லா சூப்பராக இதுவாக இருக்கும். ஒரு மேக்ஸிமம் சாப்பாடு பை எடுத்துன்னு போகிற அளவுக்கு போட்டுக்கிறேங்க. ஏற்கனவே ஒரு பை போட்டு முடிச்சுட்டு பாருங்க. இது பாருங்க, கொஞ்சம் ஃபினிஷிங்லாம் கொஞ்சம் சரியில்லை தெரியும் எனக்கு. கொஞ்சம் கைப்பிடிலாம் நிறைய வாட்டி பிரித்து பிரித்து போட்டேங்க. இந்தங்க ஃபஸ்ட்டு கூடை தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணுக்கு வந்து ரெண்டு ரோல் வாங்கினேங்க. ரெண்டு ரோலில் வந்து இந்த பேக்கு ஒன்று போட்டேன்னா, அதுக்கப்புறம் வந்து எங்கள் பொண்ணுக்கும் சின்னதாக குட்டி பேக் ஒன்று போட்டேன். வீட்டுக்கு சும்மா போட்டேன், எங்கள் சும்மா கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேக் போட்டேங்க. இப்படி வெற்றிகரமாக ரெண்டு போட்டுட்டேன். இப்போ அதேமாதிரி ரெண்டு ரோல் வாங்கி வந்துக்கிறேங்க. இது ஒரு ரோலு, இது ஒரு ரோலுங்க. இப்போ இந்த ரோலில் தாங்க ரெண்டு ரோலில் தாங்க இன்னொரு பேக் போடுறேன். ஏன்னா வந்து போட்டு ஞாபகம் பண்ணினே இருக்கணும். மேக்ஸிமம் ஒரு பத்து பேக் அப்படி நல்லா போட்டு பாயக்கமாச்சுன்னா கூட நம்ம விட்டு விட்டுட்டு எப்போனாலும் டைம் கிடைச்சாலும் போடலாம். ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் மறந்துட்டோம்னா பண்ண சொல்லிட்டு தான் தொடர்ந்து நான் வாங்க சொல்லியிருந்தேன். ஒயருக்கு வாங்கியாந்து போட்டுருக்குறேங்க நான். இந்த ஒயர் வந்து நாற்பது ரூபாங்கண்ணா. அந்த ஒயர் வந்து முப்பத்தஞ்சு ரூபா தான் இருந்தது. இது ஒரு நாற்பது ரூபான்றாங்க. ஒரு ஒரு கடைக்கு ஏற்ற மாரி விலையாக இருக்குது. இது கொஞ்சம் அடியில் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப கனமாக இருக்குது இல்லைங்க, அதனால போல் கொஞ்சம் தொடப்பு ஒரு லைட்டாக வச்சுக்கிறேங்க. நீங்கள் ஏன்னா டவுட் இருந்தால் கேளுங்க. ஒயர் பேக் பற்றி நல்லா போட கற்றுக்கணுங்க. ஃபினிஷிங்லாம் நல்லா சூப்பராக வருது. நானே சொல்லக்கூடாது, நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். எனக்கு ஆசை இருக்குதுங்க ஒரு ஒயர் பை ஃபுல்லாக உங்களுக்கு போட்டு காமிங்கன்னு சொல்லிட்டு இன்னும் இந்த ஒயர் பை ஃபுல்லாக நான் போட்டுறேங்க. அடுத்த வாட்டி ஒயர் வாங்க சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் போடுறேன். ஆனால் நான் போட்டு காமிக்கிறதுக்கு வந்து வீடியோ எப்படி எடுப்பாங்கன்னு தெரியல. இப்போ வந்து நான் வந்து ஸ்டாண்டு மா ஸ்டாண்டு எதிர்க்கு வச்சுட்டு ஸ்டா எடுத்துக்கிறேங்க வீடியோ. அதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். ஒரு கூட போகிறது வந்து ரொம்ப நேரம் ஆகும். ஏன் கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு எடுக்கணும், கிட்ட ஜூம் பண்ணி எடுக்கணும். அதான் அந்த போடுற பூலாம். எங்கள் வீட்டுக்காரருக்கு டைம் கிடைக்காது, எங்கள் பசங்க படிக்கணும் அது இதுன்னு சொல்லுவாங்க. எப்படி எடுக்க போகிறேன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நான் என் எனக்கு எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லி தரேங்க. அது மட்டும் வைங்க. ஒரு நாள் எங்கள் வீட்டுக்காரர் லீவு போட வச்சு எப்படின்னா டைம் ஒதுக்கி வச்சு கண்டினியூவாக அந்த இந்த பூ போடுறத வீடியோ எடுங்கன்னு சொல்லி உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேங்க. எங்கள் வீடியோ மறக்காமல் பார்த்து லைக் போடுங்க. லைக் போட்டு வீடியோ பாருங்கள். என்னென்னு தெரியலங்க, எங்கள் வீடியோ ஓடவே மாட்டேங்குது சரியாவே. ஒரு வாட்டி வீடியோ ஆ பேச சொல்லாது சொல்லிட்டு பாருங்க அப்படின்னு. ஒரு ரெண்டு நம்ம நான் இப்போ வீடியோ விட்டுடலாமா அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வாட்டி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு விட்டு விட்டுறக்கூடாதுன்னு உள் மனசு தோணுது. ஆனால் ரீச்சே ஆக மாட்டேங்குது. ஏன்னா வெளியே வேலைக்கு போயிருந்தாலும் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கலாம் போலதுங்க. ஆனால் உண்மையிலேயே யூடியூப் நம்பிலாம் இருந்தால் வீட்டு வருமானம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. புதுசாக ஆரம்பிக்கிறீங்க ஏன்னா யூடியூப் சேனல்னால் கொஞ்சம் நேரம் கையில் ஒரு வேலை வச்சுன்னு பண்ணுங்கள். நானே இப்போ ஒரு வாரமாக சரியாக வீடியோ போடல பாருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வேலை தான் ஃபஸ்ட்டு. கொஞ்சம் வீட்டு வேலை அதிகமாக இருந்ததுங்க. எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ தாங்க என்னால் எடுக்க முடியுது. வீட்டு வேலை நிறுத்திட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியலைங்க. மாடு கட்டணும், மாடு சனியாக இருக்குது சொன்னாங்க, மாடு மாற்றி கட்டணும். ஊருக்கு போயிருந்தேன், அம்மா அம்மா பார்க்க போயிருந்தேன், எங்கள் பொண்ணு ஊரில் இருந்தாங்க, அதனால நான் வீடு வெளியே போயிருந்தேன். அப்படி கரெக்டாக இருந்ததுங்க வேலை. அப்படி நடு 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 எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த ஒயர் கூட போட்டு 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 ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பேன். ஏர்லேயே மண்டியில் ஏர்லேயேன்னு சொல்லிட்டு தூக்கமே வரலைங்க. அது இந்த எனக்கு எதனா ஒரு விஷயம் கற்றுக்கணுன்னா அது கற்றுக்கிறதுக்கெல்லாம் தூக்கம் வரும், சரியாக வரமாட்டேங்குதுங்க. அது கற்று முடித்தா மட்டும்தான் தூக்கம் வரும். அதேமாதிரி ஆரி ஒர்க் வந்து நான் ஃபுல்லாக கற்றுக்கல. அந்த இது செங்கிலி போட கற்றுத்தாங்க பார்த்தீங்கன்னா, அதே வராது இருந்துச்சுங்க. செங்கிலி அப்புறம் நாட்டு இதெல்லாம் அது நல்லா ஓரளவு நல்லா கற்றுக்கணுங்க. அதே மாதிரி தாங்க சிறு சிறுசாக நல்லா குத் இது பண்ணாங்க. அதேமாரி ஒன்று ஒன்றா கற்றுக்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க, ஆசை இருக்குது. எங்கள் பொண்ணு வந்து அம்மா எனக்கும் சொல்லிக் கொடுமா ஒயர் பை அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அதுக்கப்புறம் லீவில் வரமா அம்மாம்மா எனக்கும் சொல்லிக் கொடுத்துருமா அப்படின்ட்டு. அதான் நானும் சொன்னேன், எப்பவுமே கை தொழில்ன்றது ஒன்று கற்று வச்சுக்கணுமா, நம்ம படிப்பும் படிக்கணும், படிப்பும் படிக்கிறாங்க, இருந்தாலும் ஒரு கைத்தொழில் வந்து கற்று வச்சுக்குமா அப்படின்னு சொன்னேன். அம்மா சாமாம்மா நான் வந்தேன்னா லீவுக்கு வந்தேன்னா எனக்கு கண்டிப்பாக பேக் போடுறதும் ஆரி ஒர்க்கும் கற்றுக் கொடுமான்னா. அப்படியே ஆரி ஒர்க் என்ன பண்ணாங்க, நான் அன்றைக்கி ட்ரை பண்ணியிருந்தேன் சொல்லி எங்கள் பொண்ணு என்ன பண்ணா, அம்மா நானும் போட போகிறேம்மான்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு போட்டா. அம்மா எனக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது எவ்வளோ இது இருக்குது. இப்போ அந்த செங்கிலி மடை போடுறது ஈஸியாக தான் இருக்குங்க. இன்னும் நிறைய மாடல் இருக்குது, அது எப்படி நானே கற்றுப்பேனான்னு தெரியல. ஆனால் கற்றுக்கினா கற்றுக்கணுன்னா ரொம்ப ஆசையாக இருக்குது. மணிலாம் கோர்த்து அந்த கல்யாணத்தெல்லாம் ப்ளவுஸ் தைக்கிறாங்க பாருங்கள், அதுமாரி தைக்கணும்னு சொல்லிட்டுங்க. தெரியல, இந்த குச்சி ரொம்ப டைட்டாக போகுது. கம்பினா வந்து உடையாது இல்லைங்க, தொடக்கம் வந்து உடஞ்சி உடஞ்சிக்குங்க. அதனால தாங்க பக்குவமாக வரும். இதுவே கொஞ்சம் ஈர தொடப்பம்னா சட்டுன்னு உணராது, காஞ்சி போன தொடப்பாங்க. அதனால கொஞ்சம் பக்குவமாக விடுங்க, ஏன்னா உடஞ்சிருங்க. நம்ம சொ இன்னும் இன்னொரு மூணு பூ தாங்க வெளியே வந்துச்சு, இன்னொரு மூணே பூ அதுக்கப்புறம் சொல்லிட்டுனா பேக் ரெடி ஆகிடுங்க. நான் அடுத்து வந்து எனக்கு எப்போ எப்போ டைம் கிடைக்குதோ வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. இந்த பேக் ஃபுல்லாக போட்டு நீங்கள் வந்து எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே தான் சொல்லிட்டே இருப்பேன். நீங்கள் நினைக்கலாம் அது விட்டால் வேறு எதுவும் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, புதுசாக ஆரம்பிக்கிற யூடியூபுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு எப்படின்னா ஒரு ஜெயிக்கணும்னு ஒரு ஆசை இருக்குங்க. அதே தாங்க எனக்கும் ஆசை.
எப்பா வெற்றிகரமாக பாருங்கள், ஒரு தொடப்பு குச்சி சொருவிட்டேங்க. இது பாருங்க, இது பாருங்க, ஸ்டெப் பண்ணிக்குது பாருங்க. இப்போது அந்த குச்சால் தான் உடச்சி எடுத்துனாங்க. அதேமாரி தாங்க இப்போது எல்லா இதுக்கும் கூடைக்கும் சொருத்தாலுங்க, எல்லா இதுக்கும் சொருத்தாலுங்க. இந்த லாஸ்ட்டு அதேமாரி அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்டுங்க. இப்போ தாங்க பூ போட்டு முடிக்கிறவங்க இந்த ஒயர் பண்ணி குச்சி பாருங்க, இது கையில் குத்துது பாருங்க. இன்னும் கம்மியாக இருந்தால் அவ்வளோதாங்க. இந்த பாருங்க, அதேமாரி இந்த இந்த லாஸ்ட்டு இது பாருங்க, இப்போ நல்லா ஸ்டெப் பண்ணிக்குது பாருங்க, குச்சி சொல்லுறது பிறகு. அதேமாரி இது பாருங்க, இந்த லாஸ்ட் இப்படி பண்ணி வாங்க. எனக்கு ஒரு வாரம் ஆயிடுச்சாங்காட்டி அடி போட சொல்ல கொஞ்சம் ஞாபகம் மறதி கம்மியாகி போச்சு. அதுக்கப்புறம் எப்படின்னு ஞாபகம் பண்ணி அடி போட்டேங்க. அதான் ப்ராக்டிஸ் பண்ணினே இருக்கணும்னு சொல்லுவாங்க பாருங்க. எவ்வளோ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். இல்லைன்னா நம்ம மறந்துடுவோம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஒயர் கூட போட்டால் கூட வீட்டிலேருந்து இல்லத்தரசிங்கன்னு சொல்கிறாங்க, நம்ம இல்லத்தரசிங்க நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து வருமானத்தை ஈட்டலாங்க. எல்லாமே இப்போது வீட்டுக்காரங்களே ஒருத்தரே சம்பாதிச்சா குடும்பம் முன்னுக்கு வராதுங்க. ரெண்டு கை தட்டா தான் ஓசை வரும்னு சொல்லுவாங்க. அதுமாரி கணவனும் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிச்சா தாங்க நே நம்ம வந்து முன்னேற முடியும். பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. என்னை பொறுத்தவரைக்கும் நேர்மையான வழியில் நம்ம என்ன வேணால் க வேலை செஞ்சு கற்றுக்கலாங்க. இப்போது கூலி வேலை செய்ய தெரியாதவங்களுக்குலாம் இந்தமாரி கூட வேலை செஞ்சு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு பேக் ஒரு பேக் போட்டால் கூட போதுங்க. ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் இரநூறுபா இருந்தால் கூட போதுங்க. அந்த ஒயருக்கு எல்லாம் போய் நம்மளுக்கு ஆனால் போடுறாங்களாங்க. ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பேக் போடுறாங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நம்மள மாதிரி புதுசாக போடுறவங்க ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஆகும். ஆகட்டங்க, பொறுமையாக கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அவங்க மொத்தத்தில் நம்ம போட்டு கற்றுக்கணுமா, அதுக்கப்புறம் இது என்றைக்கா இருந்தாலும் வாழ்நாள் முழுசும் நம்ம கிட்ட தான் இருக்க போகுது. நம்ம கற்றுக்கின தொழில் நம்மளை விட்டு என்றைக்குமே போகாதுங்க. இப்போ நான் வந்து ஆனால் எனக்கு வந்து டைலர் தெரியுதா, எனக்கு எது அதிகமாக லாபம் வர மாதிரி இருக்குதுன்னா டைலர் தாங்க அதிகமாக லாபம் வர மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போது அந்த அடி போடுறதுக்கே இவ்வளோ நேரம் ஆச்சுங்க எனக்கு. ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒயர்லாம் கட் பண்ணி இந்த அடி போட்டு முடிக்கிறதுக்கு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. டூ ரெண்டு மணி நேரத்தில் நான் வந்து சாதா ப்ளவுஸு எண்பது ரூபாய் கூட ரெண்டு தைச்சுனா கூட நூற்றி அறுபது ரூபா அப்படி வந்துட்டுருக்கோம். ஆனால் இதில் லாபம் கம்மியாக தான் வரும். ஆனால் இருந்தால் வந்தால் ஒன்று நம்ம வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ப்ளவுஸ் தைச்சுன்னு இருக்க முடியாதுல்ல. பேக் பெயின் வரும், கால் வலி வரும். அந்தமாரி டைமில் நம்ம ரொம்ப துணி தைக்க சொல்லலாம் உக்காந்து நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, சீரியல் பார்த்துனே நம்மளால் முடிஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு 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 வைக்கலாங்க. எனக்கு ரொம்ப நாளாக அடி போட தெரியாதே இருந்தது, அடி மறந்துட்டேன் நான். அது எப்படின்னா கற்றுக்கணும்னு நினச்சினே இருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து ஃப்ரீயாக தான் கற்று கொடுத்தாங்கங்க, காசே வாங்கலைங்க. அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. அது நாங்கள் எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நீ சார் நீங்கள் காசே வாங்கலையே சார், இல்லை சார் நான் அதில் ஃப்ரீன்னு போட்டிருந்தேன் கற்று தரத்துக்கு, அதனால் நான் வந்து ஃப்ரீயாக தாம்மா கற்றுக் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃப்ரீயாக தான் கற்றுக் கொடுத்தாங்கங்க. இதுக்கப்புறம் வந்து காசு வாங்குவாங்க. ஒரு அந்த ஒரு நாள் மட்டும் யார் வேணாலும் வந்து கற்றுக்கலாம், ஃப்ரீயாக போட்டிருந்தாங்கங்க. நான் வேலூரில் ஆரி ஒர்க் போயிருந்தேன் சொன்ன பாருங்க, அங்கே தான் வந்து ஒயர் பேக்கு ஃப்ரீயாக கற்று தர படம் ஒரு நாள் சொல்லிட்டு சண்டே அப்போது ஃப்ரீன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ரீ துட்டு இருந்தாலும் நான் போயிருப்பேங்க, ஃப்ரீன்றதுனா சொல்லுங்க, நான் காசு இருந்தாலும் போயிருப்பேன். அவங்க வந்து போட்டிருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், சார் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் காசு தரோம் வாங்கிக்கோங்கன்னு சொன்னதுக்கு, நாங்களாம் சேர்ந்து சொன்னதுக்கு, இப்போ நான் ஃப்ரீன்னு போட்டிருந்தா காசு வாங்கக்கூடாது தப்புமா, மறுபடியும் நான் ஆரம்பிக்கும் வருமா அப்போ வந்து காசு கேட்டால் அப்போ வேணா குத்துங்க அப்படின்ட்டாங்க.
நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணியிருந்துருக்கலாம். ஒரு சிலர் தான் வந்தாங்க. ஒரு அது ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களும் ஒரு ஏழாவது நைன்த்து எயித்து படிக்கிற பசங்க குழந்தைங்களும் வந்து கற்றுக்கினாங்க வந்து. இந்தமாரி டைமில் யாராவது கற்றுக் கொடுத்தாங்கன்னா போய் கற்றுக்குங்க. காற்றுள்ள போது தூற்றிக்கொள்ளு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாருமே யார் கேட்ட போய் நம்ம கற்றுப்போம்னு சொல்லி வந்தோம். எவ்வளோ பேருக்கு தெரியும், நம்ம ஊரில் கூட தெரியும். நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து யாரும் ஒரு டவுட் கேட்டால் கூட சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இப்போ பாருங்க, ஆனால் எனக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு தாங்க ஆசை. உங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னு தான் ஆசை. நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேங்க. இது பாருங்க, இதே மாதிரி தாங்க பொறுமையாக பார்த்து யூஸ் பண்ணுங்க. அடி வந்து நான் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஒம்பது இது தாங்க போட்டிருக்கேன். ஒம்பது அடி தான் போட்டிருக்கேன். அந்த பூவை ஒம்பது பூ தான் போட்டிருக்கேங்க. இப்போ அந்த பையன் வந்து பதினோரு பூ போட்டிருந்தாங்க. இது ரொம்ப அகலமாக ஒரு கப்பு வைக்கலாங்க, லஞ்சு கப்பு வச்சு சாப்பாடு கட்டி போகலாமா. இது வந்து நான் சின்னதாக போதும் சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், எங்கள் இந்த கூடை எதுவுமே விற்றுட்டு வாங்க அப்படின்னு சொன்ன பேர். எங்கள் வீட்டுக்காரர் இந்த கூடை மாரியே இந்த கூடை எதுவுமே விற்றுலாம் என்னை ஓட ஓட வதைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது ஃபினிஷிங்கே நல்லாவே இல்லை, இது பேர் விற்றுட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டினாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட கூடை போய் விற்றுருன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் இவ்வளோ ஆர்வமாக இருக்கிறாரு பாருங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட கூடையே விற்கலாமா அப்படின்ட்டு அவர் என்னை கேட்குறாரு. நான் சும்மா நான் தான் ஒயர் பைப் போட்டு கற்றுக்கினேன், நான் போட்டு போட்டு தரேன், நீ விற்றுட்டு விற்றுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் ஒன்று போடுறதுக்கு எத்தனை நாள் ஆகும் தெரியல. இதுக்கப்புறம் அவர் ரெண்டரை ஃபஸ்ட்டு கூட போய் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா இல்லாமல் நம்மளே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஆசை இருக்குது போட்டு சேல்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்குறேன், முயற்சி பண்ணுறேங்க. சேல்ஸ் பண்ணுவேன்னா என்னன்னு தெரியல. ஏன்னா எல்லாம் சொல்கிற மாதிரி எல்லாமே மாற்றி மாற்றி சோறாகணும், குழம்பு வைக்கணும், மாடுக்கு பால் கறக்கணும், மிஷினில் உக்காரணும், ப ஊர் பயணம் போகணும், அது இதுன்னு கரெக்டாக எதனா வேலை வந்துனே இருக்கும் நம்மளுக்கு. கரெக்டாக நம்மளுக்கு எனக்கு இப்போலாம் எங்கேயுமே ஊர் பயணம் போகிறதுக்கு அவ்வளோ இஷ்டமே வர மாட்டேதுங்க. அதுக்காக வீட்டிலே விட்டா போதுங்க நம்மளுக்கு. வீட்டு வேலை செஞ்சுன்னு சாப்பாடு செஞ்சுன்னு நம்ம தொழில் கற்றுக்கிறது பார்த்துன்னு இருந்தாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஏன்னா அது எதனா கூப்பிட்டா கூட ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு அலுவலர் கூப்பிட்டா கூட இப்போலாம் போகிறதுக்கே மனசே வர மாட்டேங்குது. வீட்டை விட்டு போகிறதுக்கு இந்த பஸ்ஸில் போய் வரதுங்காட்டி உடம்பே டயர்டாகி போகுதுங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து பஸ்ஸில் வந்து ஜனமான ஜனம் ஏறுவாங்க, சீட்டு கிடைக்காது. ஒரு வாட்டி எப்போனா அந்த வெயில் டைம் மதிய டைம் தாங்க சீட்டு கிடைக்கும் பஸ்ஸில். மீதி டைமெல்லாம் பஸ்ஸில் சீட்டே கிடைக்காது. அதுவும் நம்ம போகிறன்னைக்கு அந்த பஸ்ஸுக்கு பஸ்ஸு ஒரு வாட்டி எடுக்க மாட்டாங்க, டிரைவர் இல்லைன்னு சொல்லிட்டு பஸ்ஸு அங்கேயே இருக்கும். பஸ்ஸில் உக்காந்து உக்காந்து வெயிலில் அநியாயப்பட்டு கிடப்போம். அதுக்கே ஆனால் ஊர் பயணம் போனால் ரொம்ப கஷ்டங்க எங்களுக்குலாம். ஏன்னா வில்லேஜ் சைடு இல்லைங்க, ஆட்டோ கூட வரமாட்டாங்க. ஆட்டோ அப்படி வைக்கணும்னா ஆயிரம் ரூபாய், ஐநூ ஒன்றராயிரம் ரூபா அப்படி கேட்பாங்க. ஐநூறுரூவா கூட வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க டவுன்லேருந்து. அதனால வந்து ஆட்டோலேயும் வரமாட்டாங்க. நாங்கள் பஸ்ஸுக்கு தான் எதிர்பார்த்து வரணும்னா ஸ்கூட்டரில் பார்த்தா தான் போகலாம். எங்கள் வீட்டுக்காரங்களும் நான் மேக்ஸிமம் டவுனுக்கு எதனா வாங்கிறதுக்கு போய் தானே ஆகணுங்க. அதனால் பஸ்ஸில் போய் தான் ஆகணும். ஆனால் சீட்டு ரொம்ப கிடைக்காது. நில்லின்னு தான் போகணும், நில்லின்னு தான் வரணும். என்னைக்குனா ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் எப்போனா சீட்டு கிடைக்கும். மேக்ஸிமம் நாங்கள் எங்கள் ஊர் பஸ் போகிறோம் நெல்லினே தாங்க போவோம். ரொம்ப கால் வலிக்கும் எனக்கு. நேற்று கூட போயிருந்தேன், சீட்டே கிடைக்கலங்க. நில்லினே போய் நில்லின்னு தான் வந்தேன்.
அதாங்க நான் இது ஃபுல்லாக சொருவி சொருவிடுறேங்க. இது ஃபுல்லாக சொருவிட்டு ஒயர் பை போட போகிறேங்க. எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப நேரம் ஆகுதுங்க. ரொம்ப நேரம் வீடியோ யாரும் பார்க்க முடியாது இல்லைங்க. அதெல்லாம் நான் கட் பண்ணிடுறேன். இந்த பை ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. அடுத்தது நான் வந்து உங்களுக்கு நீங்கள் கேளுங்க, எங்கள் சின்னதாக ஒயர் பை கேட்டிங்கனாலும் அதை போட்டு அப்லோட் பண்ணுறேன் ஸ்டார்டிங்கில். இன்னும் பெரிய பையாக போட்டு, ஏன்னா சின்ன பையனா சட்டுன்னு போட்டு முடிச்சிருவேன் நானே கூட பக்கத்தில் ஃபோன் வச்சு. நீங்கள் எப்படி யாரா கமெண்ட் பண்ணுங்கள், பெரிய ஒயர் பையன் வேணுமா, ரெண்டு ரோல் ஒயர் பை போட்டு காமிக்கட்டுமா, இல்லை ஒரு ரோல் பையா, இல்லை குட்டி பையா, மா குட்டி பை சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நான் பையை செஞ்சு அப்லோட் பண்ணுறேங்க. எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்து எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.